ஒரு சந்தனப்பிள்ளை சட்டையில் நல்ல கறவை திறனில் நல்ல குவாலிட்டியான ஜெர்சி மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு போன தலையீத்துலேயே லோக்கல்லையே கறந்த மாடுங்க. மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறைமா சனையாக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் இன்னும் டைம் இருக்குதுங்க. மாட்டை பாருங்கள், நல்லா ஜெர்சியில், நல்லா கொம்பு தலையில், நல்லா ஜாதியில், மடிகாம்பு சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. மாடு கொம்பு தலையில் டாப் மாடுங்க. நல்ல சின்ன மூஞ்சிங்க, நல்ல குழி நெத்தி, நல்ல கிளி கொம்புங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜெர்சியில் சூப்பரான மாடுங்க. ஒரு தலைச்சனுக்கே இந்த மாடு ரெண்டு நேரமும் ஒரு 14 லிட்டர் கறவை திறன் கறந்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிக்கணும்னா அந்த கறவை கண்டிப்பாக விடாதுங்க. மாடு ஒரு 20லேருந்து 25 நாள் டைம் இருக்கிறங்காட்டிக்கு மாடு இன்னும் நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. அந்த மாடு அந்த ஜாதிக்கு வந்து நல்லா மடி வருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே கிடையாதுங்க. நல்லா தெளிவான மாடு. நல்லா நல்லா கடித்தாரிக்கு ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்லா லட்சணமான மாடை வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. இன்னும் 20லேருந்து 25 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு நல்லா மடி எடுக்குங்க. மாடு இந்த ஜாதிக்கு வந்து நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதியில் இருக்கிறங்காட்டிங்க 100% கறவையில் ஃபெயிலியர் ஆகாதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. சுழி சுத்தத்துலேயும் சரிங்க, தீவனம் தண்ணிக்கும் சரி, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு சரி, எல்லாமே தெளிவாக்குதுங்க. உடம்பு கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே கிடையாதுங்க. உடம்புல எங்கே எப்படி கை தொட்டு நீவினாலும் மாடு நல்லா குணமாக இருக்குங்க. நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. மாடு பால் கறக்க தெரியாதவங்க கூட கறக்கறக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. நல்லா பீசு பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா பூ காம்புங்க, நல்லா ரோஸ் காம்பு, ரோஸ் மடிங்க. நல்லா கறக்க பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான மாடுங்க. நல்லா எலும்பு கணம் இருக்குதுங்க. மாடு நல்லா புறநோட்டத்துலையும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மாடு, நல்ல ஜாதி மாடாக ஜெர்சியில் நல்ல கொம்பு தலையில் நல்லா குவாலிட்டியான ஜாதி மாடாக வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.